வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு கலியுக வரதராஜ பெருமாள் திருக்கோவில், அரியலூர். மூலவர் கலியுக வரதராஜ பெருமாள், உற்சவர் கலியுக வரதராஜ பெருமாள், தாயார் ஸ்ரீதேவி பூதேவி. தலவிருட்சம் மகாலிங்க மரம். ஊர் கல்லங்குறிச்சி, மாவட்டம் அரியலூர். இறை நம்பிக்கை இயல்பானது. காலம் காலமாக இந்த கோட்பாடு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. எல்லா தெய்வங்களையும் வழிபடுவது எல்லோருக்கும் பிடித்தமானது என்றாலும் குறிப்பிட்ட ஒரு தெய்வத்துக்கு முக்கியத்துவம் தந்து வழிபடுவது தொன்று தொட்டு நடைமுறையில் இருந்து வருகிறது. அந்த வகையில் கல்லங்குறிச்சி கலியுக வரதராஜ பெருமாள் பலரும் வணங்கி வழிபடும் கண்கண்ட தெய்வமாக விளங்குகிறார். அரியலூர் மாவட்டம் அரியலூர் நகரில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது கல்லங்குறிச்சி கிராமம். இந்த ஊரில் ஒன்பது நிலை கோபுரத்துடன் கூடிய பரந்து விரிந்த ஆலயத்தில் இருந்து கலியுக வரதராஜ பெருமாள் அருள் புரிகிறார். இவ்வாலயம் திருமாலின் வரலாற்றுடன் தொடர்புடைய கோவிலோ, திருமாலின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றோ, பன்னிரு ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஆலயமோ அல்ல. திருமாலின் சாதாரண பக்தர் ஒருவரால் உருவாக்கப்பட்ட இந்த ஆலயத்தில் மக்கள் பெரும் கூட்டமாக வந்து வழிபட்டு செல்கின்றனர். சுமார் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது இந்த ஆலயம். முன்னொரு காலத்தில் கோபாலன் என்பவர் வாழ்ந்து வந்தார். சீத்தலவாடி என்ற கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட இவர் தனது தாய்மாமன் ஊரான கடுக்கூரில் சில காலம் வசித்தார். பின்னர் தனக்காக ஒரு வீடு கட்டிக்கொள்ள விரும்பிய அவர் கடுவூர் அருகே உள்ள மேல்பாடி என்ற ஊரின் தென்பகுதியில் இருந்து காடுகளை வெட்டி மேடு பள்ளம் திருத்தி தனக்கும் தன்னிடம் வேலை பார்ப்பவர்களுக்கும் வீடுகளை கட்டி கொண்டதுடன் வேளாண் நிலையங்களையும் உருவாக்கி உழுது பயிரிடத் தொடங்கினார். கோபாலன் உருவாக்கிய இவ்வூருக்கு கோபாலன் குடிக்காடு என்று பெயர் ஏற்பட்டது. தற்போது இது கோப்பிலங்க குடிக்காடு என்று அழைக்கப்படுகிறது. வேளாண் பணி செய்த நேரம் போக மீதி நேரத்தை மாடுகள் வளர்ப்பில் கோபாலன் செலவிட்டார். இதனால் அவரிடம் பெரிய மாட்டு மந்தை உருவானது. கோபாலனுக்கு பின்னர் மாடுகளை பராமரிக்கும் பொறுப்பை அவரது மகன் மங்கான் ஏற்றுக்கொண்டார். ஒரு நாள் மேய்ச்சலுக்கு போன மாட்டு மந்தையிலிருந்து கருவுற்ற நிறைமாத பசு ஒன்று காணாமல் போகின்றது. பசுவை பல இடங்களிலும் தேடிய மங்கான் சோர்ந்து போய் தேடும் முயற்சி கைவிட்டார். மூன்றாம் நாள் இரவு மங்கானின் கனவில் தோன்றிய துறவி ஒருவர், அன்பனே, வருந்தாதே. மேற்குப் புறமுள்ள காட்டில் இரண்டு மைல்களுக்கு அப்பால் ஆலமரத்திற்கும் மகாலிங்க மரத்திற்கும் இடையே பசு நிற்கிறது. காலையில் அங்கு சென்றால் பசுவைக் காண்பாய் என்று கூறி மறைந்தார். பொழுது புலர்ந்ததும் மங்கான் தன் பண்ணையாட்களுடன் அந்த இடத்திற்குச் சென்றார். அங்கு காணாமல் போன பசு தன் கன்றுடன் நின்று கொண்டிருந்தது. பசுவின் அருகில் ஒரு கம்பம் சாய்ந்து கிடந்தது. அதன் மீது பசு பால் சுரந்திருந்தது. இதைக் கண்டு ஆச்சரியம் கொண்ட மங்கான் பசுவையும் கன்றையும் ஓட்டிக் கொண்டு வீடு வந்து சேர்ந்தார். அன்றிலிருந்து ஏழாவது நாள் அவர் கனவில் மீண்டும் துறவி தோன்றினார். எண்ணாயிரம் ஆண்டுகள் யோகம் செய்வோர்கூட காணக் கிடைக்காத பெரும் பொருளை அறியாது வந்த பேதையே! பொய்ப்பொருளாம் பசுவை அழைத்துக் கொண்டு மெய்ப்பொருளாம் என்னைக் கைவிட்டு வந்து விட்டாயே! என்னே உன் அறியாமை? உன் முன்னோருக்கும் எனக்கும் உள்ள தொடர்பை அறியவில்லை. சீத்தலவாடியில் வாழ்ந்து திருமாலை வணங்கிய உன் முன்னோர் அந்தப் பெருமாளுக்கு கோவில் கட்ட எண்ணி கற்கம்பம் ஒன்றைக் கொண்டு வந்தனர். ஆனால் வழியில் வண்டி அச்சு முறிந்ததால் உடைந்த கம்பத்தை அங்கேயே விட்டு வந்து விட்டனர். அந்தக் கம்பே நீ கண்டது. கம்பத்தை நிலை நிறுத்தி நாளும் என்னை வணங்கு. கலியுக மக்களைக் காக்க வந்தவன் நான் என்பதை உணர்ந்து கொள் என்று கூறி மறைந்தார். விடியற்காலை எழுந்த மங்கான் தான் கனவில் கண்ட காட்சியை ஊர் மக்களிடம் கூறினார். அனைவரும் கற்கம்பம் இருந்த இடத்திற்குச் சென்றனர். தூணைத் தூக்கி நிறுத்தி பாலபிஷேகம் செய்தனர். கற்கம்பத்தையே கலியுகம் காக்க வந்த இறைவனாக கலியுக வரதராஜப் பெருமாள் என்று பெயரிட்டு வழிபடத் தொடங்கினர். ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஒன்றில் இருந்து கோவில் கட்டும் பணி தொடங்கப்பட்டு பல்வேறு திருப்பணிகள் நடைபெற்றது. உற்சவர் சிலையும் செய்து வைக்கப்பட்டன. இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமை நண்பகலில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்படுகின்றன. அன்று முழு நேரமும் கோவில் நடை திறந்திருக்கும். சித்திரை, சித்ரா பவுர்ணமி, அட்சய திருதி, வைகாசி விசாகம், ஆடிப்பெருக்கு, விநாயகர் சதுர்த்தி, மாதத்தின் நான்கு ஞாயிற்றுக்கிழமைகள், புரட்டாசி நவராத்திரி, விஜயதசமி, சரஸ்வதி பூஜை, திருவோண நட்சத்திரம், தீபாவளி, கார்த்திகை தீபம், மார்கழி வைகுண்ட ஏகாதசி, துவாதசி, ஹனுமன் ஜெயந்தி, தைப்பொங்கல், பூசம், மாசியில் மகம் என வருடம் முழுவதும் உற்சவங்கள் நடத்தப்படுகின்றன. விழா உற்சவ காலங்களில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பெறுவதும் வெள்ளி கருட வாகனத்தில் உற்சவர் உலா வருவதும் நடைமுறையில் உள்ளது. இவையாவற்றிற்கும் சிகரம் வைத்தாற் போல பங்குனி அல்லது சித்திரை மாதத்தில் வரும் ஸ்ரீராம நவமி தொடங்கி பத்து நாட்கள் பிரம்ம உற்சவம் நடத்தப்படுகிறது. இதுசமயம் நடத்தப்படும் தேர் மற்றும் தெப்பத் திருவிழாவை காணவும், முக்கிய நிகழ்வான ஏகாந்த சேவையை காணவும் பல்லாயிரக்கணக்கானோர் இவ்வாலயத்திற்கு வருகை புரிகின்றனர். இந்த பத்து நாளின் போது வெள்ளியாலான சூரிய வாகனம், சிம்ம வாகனம், கருட வாகனம், நாக வாகனம், யானை வாகனம், குதிரை வாகனம், வெண்ணெய்த்தாழி, படிச்சட்டம், கண்ணாடி பல்லக்குகளில் சுவாமி புறப்பாடான தேரோட்ட வைபவத்தில் பெருமாளும் ஆஞ்சநேயரும் தனித்தனி தேர்களில் பவனி வருகின்றனர். திருக்குளத்தில் தெப்போற்சவம் வெகு விமர்சையாக நடத்தப்படுகின்றது. பிரம்ம உற்சவத்திற்கு அடுத்தபடியாக புரட்டாசி மாதத்து சனிக்கிழமைகளில் நடைபெறும் அபிஷேக ஆராதனையை காண ஏராளமானோர் இவ்வாலயத்தில் கூடுகின்றனர். குறிப்பாக புரட்டாசி மூணாவது சனிக்கிழமையின் போது நள்ளிரவில் சுவாமியை தரிசிக்க லட்சக்கணக்கானோர் இங்கு வருகை தருகின்றனர். இவ்வாலயத்தின் குறிப்பிடத்தக்க சிறப்பம்சம் ஆஞ்சநேயர் தாங்கிப் பிடித்துக் கொண்டிருப்பது போன்ற அமைப்புள்ள பன்னெண்டு அடி கம்பத்தூண் மூலவராய் இருப்பது தான். இதைத் தவிர வேறு சிலைகளோ உருவமோ ஏதும் இல்லை. தாயாருக்கு தனித்த உருவமோ சன்னதியோ கிடையாது. பெருமாளுடன் தாயார் இணைந்திருப்பதாக ஐதீகம் நிலவுகின்றது. மூலவர் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்க, ஸ்ரீதேவி பூதேவி சமேதராயிருந்து தெற்கு பார்த்து அருள் புரிகிறார் கலியுக வரதராஜ பெருமாள் என்னும் திருநாமம் கொண்ட உற்சவர். தலவிருட்சம் மகாலிங்க மரம். விவசாய விளை நிலங்களில் உணவு தானியங்கள் விளைச்சல் நன்றாக இருந்தால் குறிப்பிட்ட அளவு உணவுப் பொருட்களை கோயிலுக்கு செலுத்துவதாக வேண்டிக் கொள்கின்றனர். கோயிலை சுற்றிலும் ராட்சத அளவிலான தானிய கிடங்குகளும் அமைக்கப்பட்டு உள்ளன. இவற்றில் பக்தர்கள் தங்கள் விளைவித்த தானியங்களை நேர்த்திக்கடனாக செலுத்துகின்றனர். கோயிலில் காது குத்து விழா மட்டுமே நடக்கிறது. திருமண நிகழ்ச்சிகள் நடப்பதில்லை. அரியலூரிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பேருந்து, ஆட்டோ வசதிகள் உள்ளன. புரட்டாசி மாதத்து சனிக்கிழமைகள், குறிப்பாக மூன்றாவது சனிக்கிழமை நடைபெறும் சிறப்பு அபிஷேக ஆராதனைக்காக நூற்றுக்கணக்கான சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. அரியலூர் ரயில் நிலையத்தின் அருகில் ஆலயம் அமைந்திருக்கிறது. கலியுக வரதராஜ பெருமாள் கோவில், கல்லங்குறிச்சி, அரியலூர் மாவட்டம்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.